தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி தான் அமையும், அந்த கூட்டணி ஆட்சியில பாஜக பங்கு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அமைச்சர் அமித்ஷா மறுபடியும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அதிமுக கூட கூட்டணியை உறுதி செய்த அமித்ஷா என்ன சொன்னாருன்னா, கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, கூட்டணி அரசு தான் அமையும், ஆட்சியில எல்லாம் பங்கு கொடுக்க மாட்டேன் யாருக்கும், அதிமுக மட்டும்தான் ஆட்சி செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. ஆனாலும் அமித்ஷா தொடர்ச்சியா இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா சொல்லிட்டே வராரு. அந்த மாதிரி இப்பவும் மறுபடியும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியோட ஆட்சி அமையும், அதுல வந்து அதிமுகவை சேர்ந்த முதலமைச்சரா இருப்பாரு, அந்த ஆட்சியில பாஜகவும் பங்கு வகிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த மறுபடியும் ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காரு. இது தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகளோட எழுபது ஆண்டு அரசியல்ல இதுக்கான வாய்ப்புகள் என்ன, சாத்தியங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை வந்து தொடர்ச்சியா பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டுல தேசிய கட்சியோட ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம், அதாவது காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த திராவிட கட்சிகளோட எத்தனையோ முறையில் தேசிய கட்சிகள் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அதை காங்கிரஸும் கூட்டணி வச்சிருக்காங்க, பாஜகவும் கூட்டணி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு முறை கூட பாத்தீங்கன்னா கூட்டணியில ஆட்சியில வந்து பங்கு கேட்டதில்லை. பங்கு கேட்டதில்லைங்கிறத விட பங்கு கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாரா இந்த திராவிட கட்சிகள் இல்லை. என்ன காரணம்னா, அந்த தேசிய கட்சிகள் வந்து இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆட்சியில பங்கு கேட்டாங்க, இது பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த ஆட்சியவே கபலீகரம் பண்ணிடுவாங்க. கபலீகரம் பண்ணி தங்கள் கைவசம் எடுத்துக்கிட்டு தங்களை வந்து வளர்த்துக்கிறதுல தான் ரொம்ப முக்கியமா இருப்பாங்களோ ஒழிய மற்ற மக்களுக்கு எந்த விஷயங்களும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து திராவிட கட்சிகளோட ஒரு கருத்து. அதுக்கு வந்து முன்னுதாரணமா பாத்தீங்கன்னா, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இந்திரா காந்தி காலம் தொட்டு கடந்த மன்மோகன் சிங் காலம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுதான் நடந்திருக்குது. அதே மாதிரி பாஜகவுலையும் அதுதான், வாஜ்பாய் காலம் தொட்டு இன்னைக்கு இருக்கிற நரேந்திர மோடி காலம் வரைக்கும் அதுதான். ஏதாவது ஒரு கட்சி ஒரு இதுல போயிட்டீங்கன்னா ஒரு மாநிலத்துல அந்த மாநிலத்துல பெரிய கட்சியா இருக்கிற கட்சியோட கூட்டணி வைப்பாங்க, ஆட்சியில பங்கு கேட்பாங்க, பங்கு கேட்டு ஆட்சி புரியுவாங்க, திடீர்னு பண்ணுவாங்க. அந்த மாநில கட்சியோட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி இவங்க வந்து பெரும்பான்மையை நிரூபிச்சு வந்து ஆட்சி அமைச்சிருவாங்க. இவங்களோட கூட்டணி வச்ச பாவத்துக்காக வேண்டி அந்த மாநில கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்தையும் வந்து இழந்து கடைசியில வந்து தங்களோட வளர்ச்சியவும் இழந்து ஒரு என்ன காணாம போற ஒரு கட்சி மாதிரி ஆயிடுவாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குது. இந்த விவகாரத்துல தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் ரொம்ப தெளிவா இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே வந்து இப்படி ஒரு சாத்தியம் வந்து ஏற்பட்டுச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைவதற்கான சாத்தியங்கள் அதிகமா ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக தனி பெரும்பான்மை கிடைக்கல. கலைஞர் கருணாநிதி அப்ப இருந்தாரு, திமுகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல. அப்படிங்கிற போது அவங்க என்ன பண்ணாங்க, தொண்ணூத்தி ஆறு இடங்கள்ல தான் திமுக வெற்றி பெற்றுச்சு. முப்பத்தி நான்கு இடங்கள்ல வந்து காங்கிரஸும் பதினெட்டு இடங்கள்ல பாமகவும் வெற்றி பெற்றாங்க. அப்ப இந்த காங்கிரஸ் பாமகவோட ஆதரவோட தான் வந்து கருணாநிதி வந்து ஆட்சி அமைச்சு முதலமைச்சரா இருந்தாரு. அப்ப காங்கிரஸும் சரி பாமகவும் சரி ஆட்சியில பங்கு கேட்டாங்க. ஆனா வந்து கடைசி வரைக்கும் வந்து வளைஞ்சு கொடுக்கவே இல்லை கலைஞர் கருணாநிதி. அவர் தனிச்சு வந்து ஆட்சி திமுக அமைச்சரை மட்டுமே வச்சு ஆட்சி பண்ணாரு. வேற எந்த கட்சிக்குமே ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்கல. அப்ப ஜெயலலிதா கூட போற இடம் வர இடம் எல்லா இடத்துலயுமே இது மைனாரிட்டி திமுக அரசுன்னு கடுமையா விமர்சிச்சாங்க. ஆனா எதையுமே கண்டுக்கிறாம ஐந்து வருஷம் இடையில திமுக அதிமுக ஜெயலலிதா வந்து ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா கடுமையா விமர்சிச்சு, அதே நேரத்துல காங்கிரஸும் பாமகவும் தொடர்ச்சியா குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து ரொம்ப இது பண்ணி எப்போ வேணாலும் நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை தொடர்ச்சியா வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் சொல்லி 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 குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் கருணாநிதி வந்து அந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்து அது தேசிய கட்சியா இருந்தாலும் சரி மாநில கட்சியா இருந்தாலும் சரி ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருந்து அந்த ஐந்து ஆண்டு கால ஆட்சியை வந்து வெற்றிகரமா நிறைவு செய்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கான வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சாத்தியங்கள் உருவானுச்சு. ஏன் அப்படின்னா தேமுதிக கூட அவங்க வந்து கூட்டணி அமைச்ச போதே என்ன சொன்னாங்க, வெற்றி பெற்றால் இணைந்து வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த தேர்தலில் அதிமுக தனிப்பெரும்பான்மையோட நூத்தி ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. அதனால ஆட்சி அதிகாரத்துல பங்கு அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கட்சியை சேர்ந்த தம்பிதுரை வந்து ஒரு விளக்கமா ஒரு பேட்டி கொடுத்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேமுதிகவுக்கு என்ன அந்த இடத்துல வந்து இரண்டாவது பெரிய கட்சியா உருவானுச்சு, திமுக மூன்றாவது கட்சியா போயிருச்சு. அப்படிங்கிறனால தேமுதிகவுக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி வந்து கொடுத்தாங்க. அந்த பதவியில வந்து விஜயகாந்த் வந்து இருந்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அதிமுக தேமுதிகவுக்கு இடையிலையுமே நிறைய பிரச்சனைகள் உருவானுச்சு. அதுக்கப்புறம் அவர் பதவியை ராஜினாமா பண்ணாரு. அதுக்கப்புறம் கட்சி கபலீகரம் செய்யப்பட்டது. தேமுதிகவில் இருந்த சில எம்எல்ஏக்களை வந்து அதிமுக வாங்குச்சு. அடுத்த சில நாட்கள்ல சில எம்எல்ஏக்கள் வந்து திமுக வாங்கினா இப்படி வந்து ஒட்டுமொத்தமா அந்த கட்சியை வந்து இன்னைக்கு காணாம போனது. அது அந்த தேமுதிக அழிவுக்கு முதல் தொடக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுக கூட கூட்டணி வச்சது. அதன் பிறகு அந்த எம்எல்ஏக்களை அதிமுக விலைக்கு வாங்கினது அப்படிதான். அதனாலதான் இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க, விஜய் வந்து எக்காரணம் கொண்டும் அதிமுக கூடயோ திமுக கூடயோ கூட்டணி வச்சாருன்னா அவர் ஆட்சி அதிகாரத்தை ரொம்ப சீக்கிரமா சுவைத்திடலாம். ஆனா அந்த கட்சி வெகு விரைவில் எவ்வளவு சீக்கிரம் வந்து ஆட்சி அதிகாரத்தை சுவைக்கிறாங்களோ அதே வேகத்துல அவங்க காணாம போயிடுவாங்க. விஜயகாந்துக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதே நிலைமை விஜய்க்கும் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி அரசியல் நோக்கர்கள் என்ன சொல்றாங்கன்னா தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க.
விஜய் வந்து எக்காரணம் கொண்டோ அவருக்கு இன்னும் வயசு இருக்குது, இன்னும் பெரும் பெரும் இளைஞர் படை அவர் பக்கத்துல இருக்குது அப்படிங்கறனால அவர் உடனே ஆட்சி அதிகாரத்தை சுவைக்கணும், முதலமைச்சர் உடனே முதலமைச்சர் நாற்காலியில போயிட்டு உட்காரணுங்கிற ஆசைப்படாம கட்சியை வளர்க்கறதுக்கும் கொள்கையை வந்து இது பண்றதுக்கும் தான் அவர் மெனக்கடணும் ஒழிய எடுத்த உடனே கூட்டணி கிட்டணின்னு போனார்னா விஜயகாந்துக்கு என்ன நிலைமையோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விஷயத்த வந்து விஜய் வந்து ஓரளவுக்கு உள்வாங்கிக்கிட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அதிமுக சைட்ல இருந்து க கடுமையான ஒரு பலமான அழைப்பு வந்தது. ஆனா அதெல்லாம் நிராகரிச்சுட்டு அதிமுக வேணா திமுக வேணா பாஜக வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு த தவெக தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொன்னதோட விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இந்த விவகாரத்துல தெளிவா இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்து இப்படி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே திமுகவும் சரி, ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக அதற்கான வாய்ப்புகள் இருந்த போதும் சரி திமுக வந்து தவிர்த்துட்டாங்க கூட்டணி ஆட்சியில வந்து பங்கு கொடுக்கறது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா அவர்களும் சரி கூட்டணி விஜயகாந்துக்கு வந்து கூட்டணி ஆட்சியில வந்து பங்கு கொடுக்கறது அப்படிங்கிற விஷயத்த தவிர்த்து அவங்க வந்து அதை சரி கட்டி தான் அந்த ஐந்து ஆண்டுகளை ரெண்டு பேருமே வெற்றிகரமா இது பண்ணாங்க. ஆனா இந்த விஷயத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக வெறும் தொண்ணூத்தி ஆறு இடங்கள் தான் பெற்றுச்சு, தனி பெரும்பான்மை கிடைக்கல. அப்போ கூட வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கொடுக்காம என்ன பண்ணாங்க, ஐந்து ஆண்டுகள் வெற்றிகரமா நிறைவு செஞ்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தமிழ்நாட்டுல இப்ப மறுபடியும் மீண்டும் கூட்டணி ஆட்சி அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குது. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ இருபத்தி ஆறு தேர்தல் பார்த்தீங்கன்னா ரொம்ப நான்கு முனை போட்டிங்கிறது ரொம்ப கடுமையான போட்டியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா திமுக வந்து ஒரு பலமான ஒரு கூட்டணியோட ஆட்சி அதிகாரத்திலே உட்கார்ந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் மத்தியில இருக்கிற ஆட்சி அதிகாரத்தோட பாஜக அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து வலுவான ஒரு இதா உருவாங்குறாங்க. இன்னொரு பக்கம் பெரும் இளைஞர் படையோட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் படையோட இளைஞர் படையோட ஒரு நம்பிக்கையோட இருக்காரு. இன்னொரு பக்கம் தமிழினம் சார்ந்து பேசக்கூடிய தொடர்ச்சியா இயங்கி கொண்டிருக்க சீமான் நாம் தமிழர் கட்சியில இருந்து அவரு வந்து தனித்து போட்டியிடுவோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த நான்கு முனை போட்டிங்கிறது உண்மையிலேயே கடும் போட்டியா தான் இருக்கும் அப்படிங்கிறதுல வேற மாற்று கருத்தே இல்லை. இப்படி ஒரு மாற்று இந்த போட்டி இப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இது வந்து யாருக்கு சாதகமா அமையும் அப்படின்னு பெரும்பாலான நோக்கர்கள் சொல்றாங்கன்னா திமுகவுக்கு தான் சாதகமா அமையும். ஏன் அப்படின்னா அவங்களோட கூட்டணி ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதனால ஒருவேளை இது என்ன அதிமுக வெற்றி பெற்றால் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா மீண்டும் திமுக வெற்றி பெறுந்துச்சுன்னா அந்த கனவு வந்து அதோட தகுந்துட வேண்டியதான், அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா இந்த திமுக வந்து வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு மமதையில இருந்தாங்கன்னா அவங்களும் இந்த வெற்றியை வந்து கோட்டை விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சில அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுல மீண்டும் திமுகவோ இல்ல தமிழக வெற்றி கழகமோ இல்ல நாம் தமிழர் கட்சியோ வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா அதிமுக வெற்றி பெற்றால் கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா பாஜக பங்கு கேட்பாங்க. அவங்ககிட்ட இருக்கிற சில விஷயங்களை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரமா உட்காருவாங்க. அடுத்த சில மாதங்கள்ல, ஆண்டுகள் கூட ஆகாது, அடுத்த சில மாதங்கள்லயே அதிமுகவை கபலீகரம் செய்யக்கூடிய வேலையை வந்து பாஜக கண்டிப்பா செய்யும் அப்படிங்கிறதான் பெரும்பாலான அரசியல் நோக்கர்களோட கருத்தா இருக்குது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.